ஒரு கேள்வி, யார் யாரெல்லாம் வந்து சித்தர்கள் அப்படிங்கிற சத்தியத்தை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? சித்தர்கள்லாம் எனக்கு தெரியுங்க, இப்படிதான் இருப்பாங்க சித்தர்கள். இத்தனை பேருக்கு தெரியும், இத்தனை பேருக்கு தெரியாது. அப்புறம் கை போட்டுருங்க. தெரியாதவங்களாம் எத்தனை பேர்? சித்தர்கள்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, ஏதோ சொன்னாங்க வந்திருக்கோங்க அப்படிங்கிறவங்க இவ்வளோ பேர் இருக்கீங்களா? அப்போ உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகும். சரி, இந்த அற்புத சித்தர் சிகிச்சையில ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? இவ்வளோ பேர் இருக்கீங்களா? எப்பா ஆச்சரியமா இருக்கு. ம், கை போடுங்க. உண்மையாகவே எங்களுடைய தொண்டிற்கு கிடைத்த வெற்றி இதுதாங்கய்யா. ஏன்னா என்னைக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒர்த்து இல்லாத ப்ரோக்ராமுக்கு ரிப்பீட்டடாக யாரும் வரமாட்டாங்க. வருவாங்களா? வரமாட்டாங்க. சரி, இத்தனை பேர் வந்திருக்காங்க, ஏதோ ஒர்த்து இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? இதோ இருக்கு. என்னுடைய சில அனுபவங்கள்லாம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் கொஞ்ச நேரத்துக்கு. எப்படின்னா, இப்போ நம்ம ஆன்மீக விஷயத்தங்கய்யா அனுபவிச்சு இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே உண்டான ஒரு மரபு இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயத்திற்கும் எல்லா தவறான அல்லது கெட்ட விஷயத்திற்கும் யார் காரணம்? நாம தான். இந்த உணர்வு வந்துட்டா எல்லாரும் ஞானத்தை அடைஞ்சிடலாம், அவ்வளோதான். இந்த உணர்வை வந்து நம்ம வாயால் இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். மைண்டில் அறிவில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க, வாயால் சொல்லிக்கிட்டு இருக்கோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை யார் ஒருத்தவங்க உணர்ந்து வாழ்கிறாங்களோ அதுக்கு பேர் ஞானம், அவ்வளோதான். ஞானம்னா வேற ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு வரக்கூடிய எல்லா விஷயத்திற்கும் தான் மட்டுமே காரணம் என்பதை முழுவதுமாக யார் ஒரு ஆன்மா, எந்த ஆன்மா உணர்கின்றதோ அந்த ஆன்மா Enlightment ஆயிடும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா நம்மளுடைய ஆத்மீக விஷயத்திற்கு லாங்குவேஜோ எதுவுமே தடையாக இல்லை. நான் கூட ரொம்ப நாளாக எனக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி கொண்டு போகிறது, எனக்கெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மாஸ்டர். நான் எப்பொழுதும் சொல்லுவேன், நான் பார்த்து வளர்ந்த சில நல்ல மகான்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நான் ஓஷோ ஒரு நபராக சொல்லுவேன் எப்பொழுதுமே. பட் அவர் தவறாகவே கருதப்பட்ட ஒரு மனிதராகவே இந்த உலகத்திற்கு காட்சியளித்தாலும் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓஷோவுக்கு சித்தர்களோட நாலேஜ் கிடையாது. சித்தர்களை பற்றி ஓஷோ அதிகமாக பேசினது கிடையாது. பட் ஓஷோவோட ஒரு நூல் இருக்கு, படிப்படியாக தியானம் என்கின்ற ஓஷோவோட ஒரு நூல் இருக்கு. அந்த நூலை எடுத்து வச்சுங்க, சிவவாக்கியரோட ஒரு இரநூத்தம்பது பாட்டு இருக்கு. சித்தர்கள்ல சிவவாக்கியர் அப்படிங்கிறவரோட இரநூத்தம்பது பாட்டு இருக்கும் ஏறக்குறைய. அந்த பாட்டை படிங்க, படிப்படியாக தியானம் புக்கை ஒரு தடவை ரெஃபர் பண்ணுங்க. இந்த பாட்டுல சிவவாக்கியர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே படிப்படியாக தியானத்துல ஓஷோ சொல்லியிருப்பார். பட் ஓஷோ சிவவாக்கியரோட பாடலை படிச்சதே கிடையாது. இதுதாங்கய்யா உண்மையான ஞானம், இதுதான் உண்மையான ஞானம். அதனால தான் நான் அதற்கப்புறம் தான் ஓஷோ அப்படிங்கிற ஒரு மனிதரை வந்து நான் முழுமையாக உள்ளார போனேன். ஓஷோவோட புரட்சிகளில் எடுத்துக்கிட்டோன்னா யூரோப்பியன்ஸுக்கு அதிகமாக சர்வீஸ் பண்ணியிருப்பார். ஏஷியன்ஸ், இந்தியன்ஸ் எல்லாம் விட யூரோப் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தொண்டு பண்ணியிருப்பார் ஓஷோ. எனக்கு அப்போதைக்கு எனக்கு தெரியல எப்படி இந்த ஃபிலாசபி அங்கே ஒர்க் அவுட் ஆனிச்சு அப்படின்லாம் எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. எது வரைக்கும் டவுட்டாக இருந்துச்சுன்னா என்னோட யூரோப் விசிட்டிங்க்கு முன்னாடி இதெல்லாம் டவுட்டாக இருந்துச்சு. கடந்த மாதங்கள் வந்து நம்ம யூரோப் போயிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாட்டில் நிகழ்ச்சி பண்ணியிருந்தோம். ஃப்ரான்ஸில் பண்ணியிருந்தோம், அதான் பாரிஸில், ஜெர்மனில் பண்ணியிருந்தோம், சுவிட்சர்லாந்தில் வந்து கதிர்வேல் முருகன் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துருந்தோம். அப்புறம் ஒரு அஞ்சு நாட்டில் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பீப்புள்ஸுக்கு மேலே இருந்தாங்க. பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு எனக்கு இந்த ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபாரினர்ஸ் வந்து ஒரு அஞ்சாறு பேர் இருந்தாங்க. அவங்க தமிழ் சுட்டு போட்டாலும் அவங்க தமிழ் வார்த்தைகளே புரியாது. ஞானி பிருந்தாவனருக்கு சுட்டு போட்டாலும் ஆங்கிலமே கொஞ்சம்தான் வரும். ஆங்கிலம்ங்கிற ஒரு அது என்னன்னா சித்தர்கள் மீது கொண்ட பற்று, அந்த பாடல்களை மீண்டும் மீண்டும் படித்தது, அதுக்குள்ளார போனதுன்னு தமிழ் தமிழ்னு நான் தமிழ்லேயே வாழ்ந்துட்டேன். ஸோ இந்த காலேஜில் படித்தது, டாக்டரேட் படித்ததில் வர இந்த மெடிக்கலி சயின்ஸ் இங்கிலீஷும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் நாலேஜ் இருந்துச்சு. பட்டு யூரோப்பியன் இங்கிலீஷ்க்கும் நம்மளோட இங்கிலீஷ்க்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அவங்க பேசுகிற இங்கிலீஷை டக்குன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்டே பண்ண முடியல. அப்போது நான் உட்காந்துருக்கிறவங்கள்ட்ட நான் கேட்குறேன், உங்கெல்லாம் யார் கூப்பிட்டா? எனக்கு தெரிந்த சில ஆங்கில வார்த்தைகளை வச்சு நான் கேட்குறேன், அவங்கெல்லாம் யார் இங்கே வர சொன்னா அவங்களுக்கு புரியுமா? ஞானி பிருந்தாவனரோட Sathsang ஒன்லி இன் தமிழ், You are not understand in the Tamil, but அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, உங்களுக்கு என்ன புரிய போகுது இதில் அப்படின்னு. அப்போ அவங்க சொன்ன சில வார்த்தைகள் வந்து எனக்கு வந்து என்னுடைய இதயத்தை உலுக்கியது. பரவாயில்லையே, நம்மளோட தொண்டு இந்த அளவுக்கு இருக்கு. நம்ம யூடியூப்ல வந்து காலங்காலமாக பல சித்த புருஷர்களாலும் மறைமுகமாக சிதம்பர சக்கரம் என்ற பெயரிலே ஒரு மந்திரம் ஒன்று உள்ளது. இது இது வந்து நான் வந்து புதுசாக சொல்லலை, பல பேர் அது வேற சொல்றாங்க. ஐயா வந்து புதுசாக கொடுத்துட்டாரா? இல்லைங்க ஐயா, நான் உருவாக்கிய மந்திரம் அல்ல அது. BoharMaharishi என்னுடைய குருமகான் வந்து எனக்கு வந்து உபதேசம் செய்த ஒரு மந்திரம். எதற்காக அந்த உபதேசம் கொடுத்தாருன்னா, சிதம்பர சக்கரம்னு அதுக்கு பேரு. இந்த சிதம்பர சக்கரத்தை பிடிச்சா என்ன நடக்கும், இதை வந்து ஒரு மறைமுகமாகவே வச்சிருக்காங்க பல பேர். இது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பல மகான்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா வெளிப்படையா சொல்லலை யாருமே. சித்தர்கள் என்ன சொல்றாங்க? சிதம்பர சக்கரம் தானறிவார் அந்த சீமையில் உள்ள பெரியோர்கள், சிதம்பர சக்கரம் என்றால் அதற்குள்ளே தெய்வத்தை அல்லோ வணங்கவே. தெய்வ நிலையை நீங்க சிதம்பர சக்கரத்துல நீங்க எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும், நீங்க வந்து மாரியம்மனை கும்பிடலாம், காளியம்மனை கும்பிடலாம், முருகனை கும்பிடலாம், பிள்ளையாரை கும்பிடலாம், ஸ்ரீவித்யா உப உபதேசம் எடுத்திருக்கலாம். நீங்க லோகத்துல நீங்க எத்தனை தெய்வீக அம்சங்கள் இருக்கின்றதோ அத்தனை தெய்வமும் அந்த சிதம்பர சக்கரத்துக்குள்ள இருக்கு. அது ஆண் சக்தி, பெண் சக்தி, நீங்க எத்தனை உங்க குலதெய்வம், பெருமாள், பெருமாளும் இன்க்ளூடிங் அடக்கம். இது சைவ மந்திரம் அல்ல. சிதம்பர சக்கரம் சைவ மந்திரம். இதெல்லாம் சைவ வைணவத்தை எல்லாம் கடந்தது. சைவம்னா சிவபெருமானையே முழு முதற் கடவுளாக எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்பவர்கள் சைவ மதத்தை சேர்ந்தவர்கள். வைணவ மதம்னா பெருமாளை மட்டுமே பெருமாளை மட்டுமே கடவுளாக எடுத்துக்கொண்டு இந்த பெருமாளை மட்டுமே வழிபாடு பண்ணுவாங்க. இப்படி ஒரு அறுசமய வழிபாடு ஆதி காலத்திலே நம்மளுடைய தமிழ்நாட்டில் வழக்கத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் வந்து ஒன்னாகி ஹிந்து மதம் அப்படிங்கிற ஒரு பேர்ல நம்ம எல்லா சாமியும் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பெருமாள், சிவபெருமானு, முருகனு, பிள்ளையாரு அப்படின்னு நம்ம எல்லா சாமியும் நம்ம கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். பேச ஆரம்பிக்கிறது GnaniBirundavanar. நல்லா கவனிங்க, என்னோட முகத்தை கவனிங்க, என்னோட வார்த்தைகளை கவனிங்க. பேச ஆரம்பிக்கிறது நான், நான், நான் என்ற என்னுடைய தேகம், நான் என்ற என்னுடைய தேகம். சில பேருக்கு நான் இருக்கும், அது நான் எனும் அகங்காரமான மனம். அந்த நானை பத்தி நான் சொல்லலை. நான் வந்து ரெண்டு லெவல்ல இருக்கு. சித்தர்கள் ஞானிகள் சொல்லக்கூடிய நான் அடைந்தேன், நான் அனுபவித்தேன்னு சொல்றது அவங்களுடைய உடலாலும் அவங்களுடைய ஆத்மாவாலும் அனுபவித்ததை அவங்க நான் குறிப்பிடுவாங்க. ஆனா சாதாரண நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள் நான் என்று சொல்லும் பொழுது அது அகங்காரத்தின் வெளிப்பாடாக மனதின் வெளிப்பாடு தான் நான்.
தான் ரமண மகரிஷி வந்து ஒரு அற்புதமா சொல்வார். இந்த உலகத்துல ஒரு மனிதன் பிறந்ததற்கு அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குன்னா என்ன தெரியுங்களா? ஒரே ஒரு விஷயம்தான். இந்த ஒரே ஒரு கேள்விக்கான பதில் தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையின் குறிக்கோள்னு ரமண மகரிஷி சொல்லுவார். வாழ்க்கையில நான் யார்? பல பேர் என்ன நினைச்சிக்கிட்டு இருக்காங்க, இந்த நான் யார் என்றதும் மனதை பற்றிய நான் மட்டும் நினைக்கிறீங்க, அது கிடையாது. நான் குள்ளார அடங்கி இருக்கக்கூடிய மூன்று நிலைகள் இருக்கு. நான் என்பது மூன்று நிலைகளிலே உள்ளது. நான் நான் என்பது என்னுடைய தேகம், இதான் நம்ம பார்க்கிறோம். நான் என்பது என்னுடைய தேகம் முதல் நிலையில். இரண்டாம் நிலையில் நான் என்பது என் மனம். அதை ஓரளவுக்கு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். எப்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம்? நம்ம வீட்டில் எப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம்னா, நம்ம வீட்டில் டெய்லி நல்லா தான் சட்னி சாம்பார்லாம் வச்சுருப்பாங்க உங்கள் வீட்டுக்காரம்மா. ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் வந்து காரம் கம்மியாவோ கொஞ்சம் உப்பு கூடுதலாவோ போட்டிருப்பாங்க, கை வாக்கில் வந்திருக்காது. அப்போ வரும் பாருங்க, என்னடி இத்தனை வருஷமா குடும்பம் நடத்துகிற, என்ன ஒரு இட்லிக்கு சட்னி வைக்க தெரிலன்னு வரும் பாருங்க. அந்த நான் அது மனதை குறிக்கின்றது. இதெல்லாம் வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க. நான் அங்கே பேசினவங்களை பேச வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ரெண்டு மூணு தடவை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரியாது இதோட ஒர்த்து. யாருக்கு ஒர்த்து தெரியும்னா, யார் இதற்காக ஏங்கி கஷ்டப்பட்டு போய் பேங்க்ல போய் வரிசையில நின்று பணம் கட்டுறாங்களோ, அல்லது வந்து இதற்காக செலவு பண்ணிட்டு வந்தாங்களோ.